Bem... காசை வச்சுட்டு இருக்கிறதன் மூலமா ஒவ்வொரு இயருக்கும் நீங்க பணத்தை லோஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா அது மித்தா இல்ல அது கரெக்டா அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்க போறோம் ஏன் நம்ம மணியை மூணு ஃபார்ம்ல வச்சு செக் பண்ண போறோம் இதை இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லணும் அப்படின்னு சொன்னா நான் மூணு பர்சன்ஸ் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கொள்றேன் ஒரு பர்சன் இருக்கிறாரு அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா அவருடைய காசை டூ தௌசண்ட் செவன்டீன்ல பேங்க்ல போட்டிருக்கிறாரு அவர்கிட்ட இப்போ நம்ம போய் கேட்கிறோம் உங்கள்கிட்ட எவ்வளவு காசு இருக்குது அப்படின்னு கேட்டா அவர் சொல்லுவாரு எனக்கு ஒன் மில்லியன் ரூபீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு அதாவது பத்து லட்சம் காசு இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் பத்து லட்சம் ரூபாய்க்கு என்ன பொருளை வாங்கியிருப்பாரோ அதே பொருளை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி போர்ல வாங்க முடியுமான்னு கேட்டால் வாங்க முடியாது ஏன் அப்படின்னு சொன்னா இதுதான் இன்ஃபிளேஷன் இருபத்தஞ்சு சதவீதம் அவர் லோஸ் பண்ணியிருப்பாரு தன்னுடைய பணத்துல இருந்து பர்சன் ஏ அப்படின்னு சொல்றது காசை மட்டுமே பேங்க்ல வச்சுட்டு இருக்காரு பர்சன் பி யை பார்ப்போம் அவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த காசை கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காரு கோல்டு அப்படின்னு சொல்றதை நான் ஏன் ரெக்கமெண்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா அது சொல்லிட்டா உங்கள்கிட்ட கோல்டாவே இருக்க போகுது அந்த கோல்டை நீங்க எங்கே வேணாலும் யார்கிட்ட வேணாலும் எப்போ வேணாலும் வித்துக்கலாம்

ரூபாய் கிடைச்சிருக்கும் கோல்டுல போட்டதால மட்டும் அவரு ஒன்றுமே பண்ணல அந்த காசை இன்னொரு ஃபோமுக்கு மாத்திருக்காரு அவ்வளவுதான் இதே மாதிரி நம்ம எடுத்துக்கொள்வோம் பெர்சன் த்ரீ பெர்சன் த்ரீ ஃபுல் அண்ட் ஃபுல்லி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டோலர்ஸ்ல தான் போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா இந்திய நாள் அவர் எவ்வளவு என் பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்றத நம்ம பார்த்தலாம் நாம ரெண்டாயிரத்தி பதினேழுல டோலர்ஸ்ல வாங்கியிருப்போம் அப்படின்னு சொன்னா நம்மள்ட பதினாலாயிரத்தி எழுநூறு டோலர்ஸ் நம்ம வாங்கியிருப்போம் இந்திய நாள் அதனுடைய டோலர் பெருமதி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பன்னெண்டு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா வந்திருக்கும் அதாவது நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பத்து லட்சம் ரூபா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா கிடைச்சது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு லட்சத்தி கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வந்து மூரா கிடைக்குது பட் இதுல உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நீங்க கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன் வந்து யூஎஸ்டி கரன்சில வைக்க முடியாது கோல்ட் தான் இருக்கிறதுலேயே அப்ரிசியேஷன் அதிகமா இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வே அப்படின்னு சொல்லி சொல்லணும் இதுல மூணு டைப் ஆஃப் பர்சன்ஸ் நம்ம பார்த்திருக்கோம் ஒரு பர்சன் வந்து ரெண்டு லட்சத்து ஐம்பது நாயிரம் ரூபாய் இன்ஃபிளேஷனால லோஸ் பண்ணிருக்காரு இன்னொரு பர்சன் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறு ஆயிரம் ரூபாய்க்கு மேல ஏன் பண்ணிருக்காரு இன்னொரு பர்சன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் என் பண்ணிருக்காரு இதுல மூணு பேருமே மூணு டைப் ஆஃப் பீப்பிள் மூணு பேருமே மூணு டைப் ஆஃப் மைண்ட் செட்டை உடையவங்க இப்போ நீங்க முடிவெடுக்க வேண்டி இருக்குது உங்களுடைய பணத்தை நீங்க சேவிங்ஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க எதுல ஃபோன் பண்ண போறீங்க இப்போ நிறைய பேர் யோசிக்கலாம் எனக்கு தெரியுது பிரதர் ஒன் மில்லியன் ருபீஸ் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்மை உங்கள்ட்ட அப்படி இருக்க போறது கிடையாது பட் உங்களால எவ்வளவு முடியும் ஒரு கிராம் தான் உங்களால வாங்க முடியும் அப்படின்னு சொன்னா கூட நீங்க ஒரு கிராம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ரொம்ப நல்லா இது குயிக் டைம்ல நடக்காது இதையும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளணும் அதாவது இன்றைக்கே நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நாளைக்கு நீங்க அதை செல் பண்ணீங்கன்னு சொன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுல எந்தவித மீனிங்கும் இல்லை அட்லீஸ்ட் ஒன் இயர் அட்லீஸ்ட் டூ இயர்ஸ் அதுக்கு மேலனா த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்க அதை கீப் பண்ணணும் இது யாருக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும் அப்படின்னு சொன்னா நிறைய பேர் ஒரு வீடு கட்டுறதுக்காக இல்ல ஒரு கார் வாங்குறதுக்காக உங்களுடைய சேவிங்ஸ் காசுல நீங்க வச்சுட்டு இருப்பீங்க அந்த டைம்ல நீங்க காசுல வச்சு கொள்ளாம இந்த மாதிரி அந்த மணியிட ட்ரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்க கரெக்டா கோல்ல வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவுக்கு பெனிஃபிட்டான சில விஷயங்களை நீங்க சரியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி